ஒரு ஊர்ல தொடர்ந்து சில ஆண்டுகளா மழையே பெய்யாதால அந்த ஊர்ல கடும் பஞ்சம் நிலவுச்சு. மக்கள் எல்லாம் பசியால வாடினாங்க. நல்ல உள்ளம் படைத்த ஒரு பணக்கார ஒருவர்கிட்ட அந்த ஊர் மக்கள் போய் தங்களோட குழந்தைகளுக்கு உதவி செய்யுமாறு கேட்டாங்க. அந்த இலகிய உள்ள கொண்ட அவரும், இந்த ஊர்ல குழந்தைகள் யாரும் பசியால வாட வேண்டாம், ஆளுக்கு ஒரு கொழுக்கட்டை கிடைக்கிற மாதிரி செய்யறேன், என் வீட்டுக்கு வந்து கொழுக்கட்டை எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னாரு. மாலைக்கு திரும்பி அவரு தன்னோட வேலைக்காரர்களை அழைச்சாரு. இந்த ஊர்ல இருக்கிற குழந்தைகளோட எண்ணிக்கையை கணக்கெடுத்துக்குங்க, ஆளுக்கு ஒரு கொழுக்கட்டை கிடைக்கிற மாதிரி செய்யுங்க, நாளையிலிருந்து கொழுக்கட்டைகளை கூடையில சரியான எண்ணிக்கையில வச்சு வீட்டுக்கு வெளியே எடுத்து வச்சிடணும் அப்படின்னு சொன்னாரு. அது மாதிரியே வேலைக்காரர்களும் செஞ்சாங்க. அங்க காத்திருந்த சின்ன பசங்கெல்லாம் அவங்கள சூழ்ந்துக்கிட்டாங்க. வேலைக்காரர்கள் கூடைகளை அவங்களுக்கு முன்னாடி வச்சாங்க. கொழுக்கட்டை எடுக்கிறதுல ஒவ்வொருத்தவங்களும் போட்டி போட்டாங்க. ஆனா ஒரே ஒரு சிறுமி மட்டும் அமைதியா இருந்தா. எல்லாரும் எடுத்துட்டு போக மீதி இருந்த சின்ன கொழுக்கட்டையை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து சந்தோஷமா போனான். அதை எல்லாத்தையும் கவனிச்சுட்டு இருந்த அந்த பணக்காரர் அஞ்சாவது நாள் அப்படியே நடந்துச்சு. எஞ்சி இருந்த சின்ன கொழுக்கட்டையை மட்டும் அந்த பொண்ணு எடுத்துக்கிட்டு புறப்பட்டா. அப்ப தன்னோட வீட்டுக்கு வந்த அந்த பொண்ணு கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்காக ரெண்டா பிட்டா. அப்போ அது உள்ள இருந்த ஒரு தங்க காசு கீழே விழுந்துச்சு. அந்த தங்க காசை எடுத்து தன்னோட தாய்கிட்ட காட்டி, அம்மா இது கொழுக்கட்டைக்குள்ள இருந்துச்சு, இது என்னன்னு பாருங்க அப்படின்னு சொன்னா அந்த சின்ன பொண்ணு. அவங்க அம்மா அதை வாங்கி பார்த்துட்டு, இளவேனில் இது தங்க காசு அப்படின்னு சொல்லிட்டு, இது எப்படி கொழுக்கட்டையில வந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு, இந்த கொழுக்கட்டை யார் கொடுத்தாங்க, அவங்ககிட்டயே இதை எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னாங்க அவங்க அம்மா. அந்த பொண்ணும் அந்த தங்க காசை எடுத்துக்கிட்டு பணக்கார வீட்டுக்கு போனான். ஐயா, நான் எடுத்துட்டு போன கொழுக்கட்டையில இந்த தங்க காசு இருந்துச்சு, இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தா. மகளே, உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டாரு அந்த பணக்காரர். தன்னோட பேரு இளவேனில் அப்படின்னு சொன்னா அந்த சின்ன பொண்ணு. மகளே, உன்னோட நேர்மைக்கும் பொறுமைக்கும் நல்ல பண்புக்கும் நான் கொடுத்த பரிசு தான் இந்த தங்க காசு, இது சந்தோஷமா எடுத்துட்டு போ அப்படின்னு சொன்னதும் அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷமா அதை தன்னோட வீட்டுக்கு எடுத்துட்டு போனான்.